சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தீவிரமாக தேர்தல் களப்பணியாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய பிரமுகரை இரும்பு கம்பியாலும் பயங்கர ஆயுதத்தாலும் தாக்கிய 20க்கும் மேற்பட்ட கும்பல். ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்தவரை ஆஸ்பத்திரியில் அனுமதித்த பாட்டாளி மக்கள் கட்சியினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது குற்றச்சாட்டு. நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் என்றைக்கு அமைதி நிலவும் என்று அந்த மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலின் போதும் அங்கே சிலர் பதற்றத்தை ஏற்படுத்துவதை வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க. தோல்வி பயத்துல சிலர் எதிரணியினர் மீது தாக்குதல் நடத்துறாங்க, கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்கன்ற குற்றச்சாட்டுகளையும் எதிர்கட்சிகளை கடந்து பொதுமக்களும் முன்னிறுத்துறாங்க. ஒரு CCTV காட்சி வெளிவந்திருக்கு, அந்த காட்சியை பார்த்துட்டு வாங்க. இந்த காட்சியை பார்த்த அத்தனை பேருக்கும் மனதிற்குள்ளார ஒரு படபடப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கும். ஒரு நபரை சுற்றி வளைத்து 20க்கும் மேற்பட்ட நபர்கள் இரும்பு கம்பியால பயங்கர ஆயுதத்தாலும் தாக்கக்கூடிய சம்பவம் தான் இந்த CCTV காட்சிகள்ல இடம்பெற்றிருக்கு. ஒரு சில காட்சிகளை துண்டிக்கப்பட்டிருக்கு. சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் தாமு அவர்கள். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடலூர் தெற்கு மாவட்ட மாணவர் அணி துணைச் செயலராகவும் இருக்கக்கூடியவர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டமாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியை அறிவிக்கக்கூடிய போராட்டமாக இருக்கட்டும், அவர் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களையும் இளைஞர்களையும் திரட்டி கொண்டு அந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய நபரா அறியப்படக்கூடியவர். தேர்தல் அறிவித்த தேதி முதல் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக மிக தீவிரமாக தேர்தல் பணியாற்றினார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் கார்த்திகாயினி அவர்கள் வெற்றி பெற வேண்டும்னு துண்டிருக்கை கொடுப்பது, பிரச்சாரம் மேற்கொள்வது, சூரோட்டி ஒட்டுவது என்று அவருடைய தேர்தல் பணி என்பது அந்த பகுதிகளை அதிகப்படியான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் திருப்பியிருக்கு. ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு சில கும்பல் இவர் மீது தாக்குதல் நடத்தியதா பாட்டாளி மக்கள் கட்சியினர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் விசாரிக்கின்ற போது, தேர்தலுக்கு முன்பாகவே திரு தாமு அவர்கள் செல்லக்கூடிய இடங்களை எல்லாம் பின்தொடர்ந்திருக்கு ஒரு கும்பல். அந்த கும்பல் தேர்தலுக்கு முன்பாகவே இவர் மீது தாக்குதல் நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த வேலையில தாக்குதல் நடத்தினா நமக்கு வர வேண்டிய வாக்குகள் வராமல் போயிடும், பல இடங்கள்ல பணப்பட்டுவாடா பண்ணியிருக்கிறோம், வன்னியர் சமுதாயத்தினருடைய எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும், இதர சமுதாய மக்கள் நம்ம மீது வெறுப்ப ஏற்படுத்தக்கூடும்னு பொறுமை காத்திருந்த அந்த கும்பல் தேர்தல் முடிந்த கையோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகள் சென்றிருக்கின்ற காரணத்தினாலும் தேர்தல் பகையை வைத்துக் கொண்டு 20க்கும் மேற்பட்ட கும்பல் திரு தாமு அவர்களை சுற்றி வளைத்து கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. இரும்பு கம்பியாலும் கடுமையான பயங்கரமான பொருட்களாலும் அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதனால அவருடைய முகம் சிதைவு அடைஞ்சிருக்கு, அவருடைய பின்மண்டையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய அளவிற்கான இரத்த கசிவும் ஏற்பட்டிருக்கு. இதை கேள்விப்பட்டவுடன் இப்படியான ஒரு சம்பவம் நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரமுகர் ஒருவர் தாக்கப்படுறாரு என்ற சம்பவம் அங்கே காட்டுத்தீ போல பரவ அந்த சம்பவத்தை குறித்து விசாரிப்பதற்காக பாமக அங்க திரண்டு வராங்க. அப்பொழுதும் அந்த கும்பல் செல்ல, அப்பொழுது ஒரு நபர் வேக வேகமாக வந்து இவரை மீட்டுக் கொண்டு மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. அப்போது 4 பேரை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் சொல்லப்படுது. ஆனால் அந்த 4 பேரையும் காவல்துறையினர் விடுவித்ததாக ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் எழுப்புறாங்க. 20க்கும் மேற்பட்ட கும்பல் தாக்குதல் நடத்துகின்ற போது 4 பேரை நாங்கள் பிடிச்சு கொடுத்தோம் காவல்துறையிட்ட, ஆனால் அந்த 4 பேரை விடுவித்தது யார் என்ற கேள்வியை அவர்கள் முன்வைக்கிறாங்க. இந்த நிமிடம் வரை இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொடுத்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படல அப்படி என்கின்ற குற்றச்சாட்டையும் அங்க மேலோங்குது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பிரமுகர் திரு தாமு அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, அதாவது ஓபி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலர் திரு செல்வ மகேஷ் அவர்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட தாமு அவர்களை சந்திச்சு நடந்ததை விசாரிச்சிருக்கிறாரு, காவல்துறையினரிடமும் பேசியிருக்கிறாங்க. தேர்தல் முடிந்த அன்றே இப்படியான அராஜகத்தை ஈடுபடக்கூடியவர்கள் அடுத்த 5 ஆண்டுகளை இவர்கள் வென்று வந்தால் எப்படியான அராஜகத்தை கட்டவிழ்த்து விடுவார்கள் என்ற பேச்சு சிதம்பரம் பகுதி முழுக்க எழும்பியிருக்கு. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்ற இப்படியான அராஜகத்தை மேற்கொள்றாங்களா, இல்லைன்னா நம்மளை கேட்க யார் இருக்கிறாங்க, நம்ம என்ன வேணாலும் அராஜகம் செய்யலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இப்படியான அராஜகத்தை செய்யறாங்களா என்ற கேள்வியை பாட்டாளி மக்கள் கட்சியினர் எழுப்ப தவறல. திரு தாமு அவர்களுடைய வயது என்பது 25 அப்படியாகிற வயதுதான். மிகச்சிறிய வயது உடையவர், எழுச்சியாக கட்சி பணியாற்றக்கூடியவர். இவர் வளர்ந்து வந்தா நமக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக ஆகிவிடுவாரோ என்கின்ற அச்சம் எதிரணிக்கு இருக்கு. ஏனென்றால் இந்த வயதிலேயே கடைசியாக நடந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது கூட இவர் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்களை அணி திரட்டி வந்திருக்கிறார். இதையெல்லாம் எதிரணியர்கள் கண்காணித்து வந்திருந்திருக்கிறாங்க.
இப்படியாக இவர் தீவிரமாக செயலாற்றி வராரே என்று திட்டமிட்டு இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில காவல்துறையினர் ஏன் இதுல இன்னும் நடவடிக்கை எடுக்கல என்கின்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கு. தேர்தல் முடிந்த கையோடு தேர்தல் அன்றே பல இடங்கள்ல பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற குற்றச்சாட்டு இருக்கு. அரியகோஷ்டி பகுதி, கீழமானக்குடி பகுதிகளெல்லாம் சம்பவங்கள் நடந்திருக்கு, பதட்டமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஜெயங்கொண்டத்துல 3 பூத்துகள்ல கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு இருக்கு. அன்று இரவே இப்படியாக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முக்கிய பிரமுகர் மீது கடுமையான ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருப்பது என்பது இங்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை வெளிக்காட்டக்கூடிய நிகழ்வாத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ல ஏதேனும் ஒரு திட்டங்களை இந்த மக்களுக்கான நல்லதை செஞ்சிருந்தாருன்னா அந்த வேட்பாளர் அந்த சாதனையை சொல்லி கேட்க முடியும். ஆனால் இந்த பகுதியில பதற்றத்தையே வைத்துக்கொண்டு, பதற்றமாகவே வைத்துக்கொண்டு இரு பிரிவினருக்கு இடையே மோதலை ஏற்படுத்தி அதில் குளிர்காய நினைப்பது எந்த விதத்தில் நியாயம்னு புரியல. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல களம் கண்டிருந்தால் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதியாகி இருந்திருக்கும். இப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி போட்டியில் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இங்கே இது மாதிரியான அசம்பாவித சம்பவங்களை திட்டமிட்டு ஏற்படுத்துவாங்க. பல இளைஞர்கள் மீது வீணாக வம்பிழுத்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வாங்க. ஆளும் கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்கின்ற அராஜகத்தை கையாளுவாங்க என்கின்ற காரணத்தினால பலதையும் கணக்கிட்டுத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில களமிறங்காம, அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு பெண் வேட்பாளர் நிறுத்தப்படுறாங்க. பட்டேல் சமுதாயத்திலிருந்து ஒரு பெண் வேட்பாளர் மக்களவைக்கு செல்லணும், பாராளுமன்றத்திற்கு செல்லணும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு விட்டுக் கொடுத்திருந்தது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. இதை பொறுத்துக் கொள்ள முடியாத இப்படியான சம்பவங்கள் அங்கே நடந்தேறுகிறது என்று சொல்லுகின்ற போது, அதுவும் 20க்கும் மேற்பட்டவர்கள் தாக்கி இருக்கிறாங்க, ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதை 4 பேரை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாக சொல்லப்படக்கூடிய சூழ்நிலையில இதுல இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகக்கூடியது மிகப்பெரிய அச்சத்தையும் கேள்வியையும் சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. உடனடியாக காவல்துறையினர் சட்டம் தன் கடமையை செய்யும் என்றதை நிரூபிக்கணும். பாதிக்கப்பட்டவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து சாட்சிகளை விசாரித்து யார் தாக்கினாரோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தணும். இதே இந்த இரண்டு சமுதாயமும் இன்னும் எத்தனை நாளைக்கு மோதிக்கொள்ள வேண்டும் என்று சிலர் விரும்புகிறாங்கன்னு தெரியல. இந்த இருவரும் சமுதாயமும் ஒன்றுபட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி உயர்ந்த நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்கே பிரிவினையை ஏற்படுத்தி பதற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக பாராளுமன்றத்துக்கு சென்று விடலாம் என்ற எண்ணத்தை வேற இருக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். சிதம்பரம் அமைதி பெறட்டும், மக்களுக்கான பிரதிநிதிகள் வென்று மக்களவைக்கு சென்று மக்களின் குரலாக ஒலிக்கட்டும். நன்றி.